அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமான் அவர்களுடைய நெருங்கிய நண்பரான சுந்தர்சி பார்த்தீங்கன்னா சீமானுக்கு தேவையான நேரத்தில் தற்போது உதவி இருக்காரு. அவர் என்ன உதவி இருக்காரு அப்படின்றத இந்த வீடியோ முழுக்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். திரைத்துறையை பொறுத்த வரைக்கும் சீமானுக்கு பார்த்தீங்கன்னா நெருங்கிய நண்பர்கள் பல பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதுல ரொம்ப முக்கியமான ஒரு நண்பர் தான் இயக்குனரும் நடிகருமான சுந்தர்சி. ஏன்னா சுந்தர்சிக்கும் சீமானுக்கும் பார்த்தீங்கன்னா பல நாட்களாக நட்பு இருக்கு அப்படின்னு குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஒரு காலகட்டத்தில் சீமானுக்கு அதிக பண தேவை இருந்த ஒரு தருணத்தில் பார்த்தீங்கன்னா சுந்தர்சி தன்னுடைய பைக்கை வித்து பணம் கொடுத்திருந்தாரு அப்படின்னும் இந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள நட்பு இருக்கா அப்படின்னு நம்ம ஆச்சரியப்படுற மாதிரி தான் இந்த ஒரு விஷயமும் அமைந்திருந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக சுந்தர்சியும் சீமானும் பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல சந்திக்கும் போது என்ன பேசிப்பாங்க அப்படின்றத அவங்களுடைய மனைவி குஷ்பு என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவங்க அண்ணன் தம்பி போல பழகுறாங்க, அவங்களிடையே நான் என்ன கேட்கறது அப்படின்னும், அவங்க நான் கல்யாணம் பண்றது காலத்துக்கு முன்னாடி இருந்து நண்பர்களாக இருக்காங்க, அவங்களுக்குள்ள நான் எப்போதுமே தலையிட்டது கிடையாது அப்படின்னு ஒரு பதில் அளிச்சிருந்தாங்க. இந்த ஒரு விஷயம் தான் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு நட்பு இருக்கா அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிய வந்திருந்துச்சு. இதற்கு அடுத்தபடியாக தற்போது சீமான் ஒரு இக்கட்டான சூழலில் இருக்காரு அப்படின்னு நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா கோவையில் இன எழுச்சி பொதுக்கூட்டம் நடக்க போற காரணத்தினால சீமான் அவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக பண தேவை இருந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த பொதுக்கூட்டத்தை நடத்த விடாம பண்ணணும் அப்படின்னு ஒரு கூட்டமும், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பொதுக்கூட்டத்தை எப்படியாவது நடத்தியே தீருவேன் அப்படின்னு சீமானுடைய தம்பிகளும் பார்த்தீங்கன்னா ஒரு போட்டி போட்டுட்டு இருக்கும் சூழல்ல சீமானுக்கு ஒரு மிகப்பெரிய பண தேவை ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட 50 லட்ச ரூபாய் செலவுலாக போற பொதுக்கூட்டத்திற்கு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெறும் 20 லட்ச ரூபாய் தான் கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னும், இந்த ஒரு இக்கட்டான சூழல்ல தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் அனைவரிடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் பண உதவியும் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. பெரும்பாலும் அனைவருமே பணம் கொடுத்த நிலையில சுந்தர்சி பார்த்தீங்கன்னா யாருமே எதிர்பாராத விதமாக சீமான் அவரை அழைக்கிறதுக்கு முன்பாகவே இந்த ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு சீமானை அழைச்சி ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுத்திருக்காரு அப்படின்னும், அது எவ்வளவு தொகை அப்படின்றது பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் வெளிவராம தான் இருந்துட்டு இருக்கு. ஆனா சீமானை நேர்ல சந்திச்சு இந்த ஒரு தொகையை கொடுத்துட்டு போயிருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஏகப்பட்ட பட வேலைகள்லையுமே சீமானுக்கு ஒரு நெருக்கடி இருக்குன்னும் போது அந்த விஷயத்தை தானாகவே தெரிஞ்சுக்கிட்டு சீமானுக்கு உதவி பண்ணியிருக்கக்கூடிய சுந்தர்சிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருத்தருமே தன்னுடைய வாழ்த்தையும் நன்றியும் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம பாக்கியராஜ், இயக்குனர் சேரன் இது போன்ற நபர்களும் தன்னால முடிந்த அளவுக்கு உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னும், ஏன்னா இந்த ஒரு பொதுக்கூட்டம் அப்படின்றது தன்னுடைய இனத்திற்கான ஒரு பொதுக்கூட்டமாக இருக்க காரணத்தினால ஒவ்வொரு தமிழர்களுமே இந்த ஒரு விஷயத்திற்கு தன்னுடைய ஆதரவு கொடுத்தே தீரணும் அப்படின்னு முடிவெடுத்ததா அவங்களால முடிஞ்ச அளவுக்கு உதவி பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் இந்த ஒரு பொதுக்கூட்டத்திற்கு உங்களுடைய உதவியை தரணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாம் தமிழர் கட்சியுடைய வெப்சைட்லேயே போயிட்டு உங்களால் அந்த பணத்தை செலுத்த முடியும். மேலும் இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும், சீமானுடைய இக்கட்டான சூழலில் உதவி இருக்கக்கூடிய இயக்குனர் சுந்தர்சியை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றது உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.